எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா திண்டுக்கல் மலையடியோரம் பத்ரகாளி அம்மன் கோயில். இங்கே என்ன ஒரு பெரிய ஸ்பெஷல் அப்படின்னா இந்த ஆறு மடி பசு. பொதுவாகவே எல்லாத்துக்கும் தெரியும், பசுனா ஒரு நாலு மடி மட்டும்தான் இருக்கும். இது வந்து ரொம்பவும் ஒரு அதிசயமான பசு. இந்த பசுக்கு பார்த்தீங்கன்னா ஆறு மடி இருக்கும். ஆறு மடி பசுன்றது ஒரு அபூர்வமானது. இதை நம்ம எங்கேயுமே பார்க்க முடியாது. ரொம்ப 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 வாழ்க்கையில் வந்து ஒரு ரேரஸ்ட் திங் இது. இந்த பசு வந்து ரொம்ப ஒரு விசேஷமான பசு, ரொம்ப ஸ்பெஷல். இந்த பசு வந்து அவ்வளோ ஒரு ஸ்பெஷலு. பொதுவாகவே எல்லா பசுக்கும் நாலு மடி தான் இருக்கும். இந்த பசுக்கு வந்து ஆறு மடி. ஸோ எல்லாமே வந்து இந்த பசுவை வந்து பார்க்கணும். திண்டுக்கல்ல உள்ள எல்லாருமே பொதுவாக இந்த வீடியோ பார்க்குற எல்லாமே இந்த பசுவை பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவும் ஒரு விசேஷம். யாரே அந்த வீடியோ பார்க்க எல்லாமே என்ன சொல்கிறது, ரொம்பவும் கொடுத்து வச்சவங்கன்னு சொல்லணும். ரொம்ப ஒரு நான் டெய்லி மேக்ஸிமம் இந்த பசுவுக்கு வந்து புல்லு கொடுத்துருவேன். அதனால் ரொம்ப ஒரு விசேஷமான பசு. எல்லாமே வந்து இந்த பசுவை பார்க்கணும். அதை பார்த்தீங்கன்னா அதை பாருங்கள், ஆறு மடி இருக்கும். ஆறு மடின்றது ரொம்பவும் ஒரு rarest thing. Thank you thank you thank you thank you.